தற்போது அண்மை செய்தி. தாம்பரம் மாநகர ஆயுதப்படையில் பணியாற்றும் பெண் காவலர்களுக்கு ஆயுதப்படை காவல்துறை கூடுதல் ஆணையர் ஜான்சன் பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்கியிருக்கலாம். ஜெயக்குமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. ஆயுதப்படையில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களுக்கு தாம்பரம் காவல்துறை ஆயுதப்படையினுடைய அதாவது கூடுதல் துணை ஆணையராக இருக்கக்கூடிய ஜான்சன் என்பவர் தொடர்ந்து பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருவதாகவும், தனது பாலியல் இச்சைகளுக்கு ஒத்துழைப்பவர்களுக்கு விடுப்பு மற்றும் பணிச்சலுகைகள் கொடுப்பதாகவும், இல்லை என்றால் அவர்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் கொடுக்கப்படாமல் அதோடு அவர்களுக்கு தொடர்ந்து மிரட்டல் கொடுப்பதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள் ஆயுதப்படையில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்கள். விடியா திமுக ஆட்சியில் தமிழகத்தில் குழந்தைகளுக்கும் சிறுமிகளுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஆயுதப்படையில் பணியாற்றி வரக்கூடிய பெண் காவலர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் எங்கு போய் முறையிடுவது என்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆயுதப்படையில் பணியாற்றக்கூடிய, குறிப்பாக தாம்பரம் மாநகர காவல்துறையில் ஆயுதப்படையில் பணியாற்றி வரக்கூடிய பெண் காவலர்கள் வேதனை தெரிவித்து புகார் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த புகார் கடிதத்தில், ஐயா அம்மா வணக்கம், நாங்கள் 2022ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை பெண் காவலர்களாக பணியில் சேர்ந்து சுமார் 2 ஆண்டுகளாக தாம்பரம் மாநகர காவல்துறையினுடைய ஆயுதப்படையில் பணிபுரிந்து வருகிறோம். இந்த ஆயுதப்படையில் பணிபுரிந்து வரும் காவலர் கூடுதல் ஆணையராக துணை ஆணையராக இருக்கக்கூடிய திரு ஜான்சன் என்பவர் எங்களை அதிகார வரம்பை பயன்படுத்தி காம இச்சைக்கு இணங்க வைத்து முனைகிறார். மேலும் இவ்வாறு இணங்க மறுக்கும் பெண் காவலர்களை தாம்பரம் மாநகர ஆயுதப்படையினுடைய ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்களை பயன்படுத்தி பணி ரீதியாக வேறுபடுத்தியும் துன்புறுத்தியும் அதன் மூலம் அவர்களிடமிருந்து நேரடியாக தொடர்பு கொள்ளும் பெண்கள் காவலர்களை அவர்களுடைய காம லீலைக்கும் காம இச்சைக்கும் இணங்க வைத்து அவர்களை வீழ்த்துவதில் இவர்கள் வல்லவர்களாக இருந்து வருகிறார்கள். காம வலையில் வீழ்த்த முடியாத பெண் காவலர்களுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய சலுகைகளான வாராந்திர ஓய்வு மற்றும் தற்செயல் விடுப்பு ஆகியன மறுக்கப்படுகின்றன. மாறாக அவரது இச்சைக்கு இணங்கி செயல்படக்கூடிய பெண் காவலர்களுக்கு பணி சலுகை மட்டுமல்லாது விடுப்பில் கணக்கில் வராத விடுப்புகளும் கூடுதல் சலுகைகளும் அளிக்கப்படுவதாக மனம் குமுறி வேதனை தெரிவித்து அந்த புகார் கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு உதாரணமாக காவல்துறை கூடுதல் ஆணையராக இருக்கக்கூடிய திரு ஜான்சன் அவர்கள் எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய காவலர்கள் 3152 காவலுடைய எண், அதே போன்று பெண் காவலர்களுடைய எண் 3430, 3322. இவர்களுக்கு அனைத்து தற்செயல் விடுப்புகளும் சலுகைகளும் கணக்கில் வராத பல அனுமதி விடுப்புகளும் வாராந்திர ஓய்வு சலுகைகளும் பெறுவதுடன் இவர்களுக்கு மட்டும் மிகை அதாவது நேர ஊதியமான உணவுப்படி, அதே போன்று ஒவ்வொரு மாதமும் தவறாமல் முழுமையான தொகை இவர்களுக்கு மட்டும் எப்படி கிரெடிட் செய்யப்படுகிறது என்பதும், அதே போன்று இவர்களுக்கு பக்கபலமாக மாநகர காவல்துறை அலுவலகத்தில் பணியாற்றி வரக்கூடிய ஏ பிரிவு கண்காணிப்பாளர் இருவரும் கைகோர்த்து கொண்டு ஆயுதப்படையில் புதியாக பணி சேரக்கூடிய பெண்கள் மற்றும் கணவனை இழந்த பெண் காவலர்களுக்கு இலக்கை வைத்து அவர்கள் தொடர்ந்து துன்புறுத்தி வரக்கூடியது வாடிக்கையாக இருப்பதாக குமுறி இருக்கிறார்கள். எங்களுக்கு பாலியல் ரீதியாக பல்வேறு துன்பங்களை அவர்கள் இழைத்து வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பல சொகுசு விடுதிகளுக்கு அழைத்து சென்று இதுபோன்று பல பெண் காவலர்களோடு உல்லாசமாக இருந்து வருவதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். உதாரணமாக 21/1/2024 அன்று மதியம் முதல் கூடுதல் காவல்துறை துணை ஆணையர் திரு ஜான்சன் அவரது அலுவலக எழுத்தருடன் அலுவலகத்திலேயே பல முறை உல்லாசமாக இருந்திருக்கிறார் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சாட்சியாக அவரது அலுவலக நுழைவாயில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா மற்றும் அவரது செல்போன் எண்களையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த எண்களை கொண்டு ஆய்வு செய்தால் வாட்ஸ்அப் மற்றும் அவருடைய சேட்டிங் முழுவதையும் பரிசோதனை செய்தால் மொத்தமாக அம்பலமாகும் என்பதையும் அவர்கள் உறுதியாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆயுதப்படையில் பணியாற்றி வரக்கூடிய பெண் காவலர்களுக்கு இப்படிப்பட்ட பாலியல் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய காவல்துறை கூடுதல் துணை ஆணையர் ஜான்சன் மீதும் அதில் தொடர்புடையவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த புகார் மனு பறந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.